எல்லாருக்கும் வணக்கங்க. எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா எல்லாம்? இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உளுந்து தாங்க. இந்த உளுந்தை வந்து ஊற போட்டு நல்லா அரைச்சி நம்ம முட்டை உளுந்த தோசை செய்யலாங்க. ஊற போட்டுடலாங்க. ஊற போட்டுடலாம். மாவு அரைக்கும் பொழுது பார்க்கலாங்க. இப்போ உளுந்து நல்லா ஆட்டிட்டோங்க. இப்போ வந்து உளுந்து அரைச்சாச்சுங்க. வேறு பாத்திரத்தில் போட்டுக்கிடலாம். இப்போ உளுந்து அரைச்சாச்சுங்க. அதுக்கு தேவையானது முட்டை உளுந்து அடைக்கி தேவையானதை நம்ம பார்த்துடலாங்க. உளுந்த மாவு, நம்ம வந்து சீரகமும் மிளகும் நுணுக்கி வச்சுருக்குறோங்க. அது இல்லாமல் நம்ம வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கோம். 2 முட்டை எடுத்து வச்சுருக்குறோங்க. இப்போ இந்த மாவில் வந்து இந்த வெங்காயத்தை போட்டுடலாங்க. உப்பு 2 போட்டுடலாங்க. இப்போ முட்டையை உடச்சி இதில் ஊற்றிட்டு அப்புறம் அந்த மாவில் ஊற்றிக்கிறலாங்க. இப்போ நம்ம உப்புக்கல், சீரகமும் மிளகும் நுணுக்கின பொடி, வெங்காயம் போட்டிருக்குங்க. இதெல்லாம் 2 முட்டை. இதை வந்து நம்ம ஒரு அடி நல்லா அடிச்சிடலாங்க. இப்போ தோசைக்கு காஞ்சிருச்சுங்க. லேசாக எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ ஊற்ற ஆரம்பிக்கலாம்.
இழுத்துட்டு வரோம் வா.
இப்போ நல்லா வேகட்டுங்க. இப்போ வந்துங்க உளுந்து நம்ம ஒரு 1/4 மணி நேரம் ஊறினா போதுங்க. ஊற வச்சு நம்ம அரைச்சி 2 முட்டை உங்களுக்கு தேவைக்கேற்ப முட்டையை சேர்த்துக்கிறலாங்க. வெங்காயம், மிளகும் சீரக பொடி போட்டிருக்கிறேங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. நம்ம உளுந்து உடம்புக்கு வலுவு, முட்டையும் நல்லது தானுங்களே. இதை நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா செய்து பார்த்துட்டு செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். இந்த சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. இந்த சகோதரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன். இந்த என் மருமகளுக்கு கொடுக்குறீங்க, சாப்பிட்டு பார்க்கட்டும். சுடுது. மெதுவாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. அந்த முட்டையோட உளுந்து அப்புறம் வெங்காயம் சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து உளுந்து கூட முட்டை போட்டு சாப்பிட்றது. நல்லா வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
உடம்புக்கும் வலுவாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு எதுவும் தொட்டுக்க தேவையில்லைங்க, இதுவே போதும். நம்ம அப்படியே வேணும்னா கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுக்கலாங்க. இப்படியே சாப்பிட சுட சுட சாப்பிட ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டா கூட போதுங்க, நல்லா திருப்தியாக இருக்குங்க.